ஐயோ, எண்ணெய் இல்லையே. சுபாஷ், எண்ணெய் வாங்கினா போப்பா.
ஏ வேதா, அம்மா உனக்கு கூப்பிட்டு பாரு போ.
அண்ணா, சுபாஷ் என் பேரு உன் பேர் தானே? அம்மா உன்னதான் கூப்பிட்டு போ.
அது சரி, அம்மாவுக்கு என்ன தான் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் என்ன கூப்பிட்டுக்குது.
அண்ணா நில்லு, அம்மாக்கு என்னதான் பிடிக்கும், நானே போறேன்.
அடா, எப்படியோ நம்ம தப்பிச்சாச்சு.
அம்மா, உனக்கு என்ன வேணுமோ சொல்லுமா, நான் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, வீட்டுல எண்ணெய் இல்லைம்மா, எண்ணெய் வாங்கிட்டு வாம்மா.
உனக்கு அண்ணா பிடிக்காது, என்னதான் பிடிக்கும்?
ரெண்டு பேருமே பிடிக்குமா எனக்கு.
அம்மா, நான் எதுக்கு வேலை செய்யணும்? அண்ணாவே வந்து செஞ்சுக்கிட்டு நான் போறேன்.
யாருமே எண்ணெய் வாங்கிட்டு வர மாட்டீங்களா? நானே தான் வாங்கிட்டு வந்துக்கணும். இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுனே இருக்காங்க.
அண்ணா, அம்மாக்கு ரெண்டு பேருமே தான் பிடிக்குமா?
ஏ வேதா, யார் சொன்னது? நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணேன், அதனால அம்மாக்கு என்ன தான் ரொம்ப பிடிக்கும்.
அம்மா தான் சொன்னாங்க, போய் கேட்டுக்கோ.
ஐயோ, குழம்பு தாளிக்க கறிவேப்பிலை இல்லையே. ஏம்மா, ஃப்ரிட்ஜில் கறிவேப்பிலை இருக்குது, போய் எடுத்துனா போம்மா.
அண்ணா, உன்னதான் அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும், நீ போய் ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை எத்தனா.
கிச்சன் எல்லாம் பொம்பளை பொண்ணு தான் செய்யணும், போய் செய்ப்போம்.
என்ன ரொம்ப அடிக்கு? ஏய், நீ என்ன நீ?
என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுனே இருக்கிறாங்க.
ஏய்,
என்ன எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுன்னு?
வேதா, அம்மாக்கு ஒண்ணு என்ன பிடிக்கல வேதா.
ஆமாண்ணா, போயிடலாம்.